இயேசு சீஷர்களை அக்கறைக்கு போக துரிதப்படுத்தி சீஷர்கள் புறப்பட்டு போகிறாங்க. இயேசுவோ ஒரு மலையில செபிக்கும்படி உட்கார்ந்து இருக்கிறார். நடுக்கடல்ல வந்தபோது திடீரென்று காற்று பலமாய் அடிக்கிறது. அதற்குள்ளாக படகு நடுக்கடலிலே சேர்ந்தது. எதற்குள்ளாக? எதற்குள்ளாக? சும்மா ஏதாவது சொல்லுங்க. எப்படி நான் நினைச்சதான் சொல்லுவேன். நீங்க ஏதாவது காற்று வந்து அடிக்கிறதுக்குள்ள ஃபர்ஸ்டே காற்று அடிச்சிருந்தா நமக்கு என்ன ரீசன் சொல்லி எஸ்கேப் ஆகலாம் தானே? ஆமே, ஃபர்ஸ்டே காற்று அடித்திருந்தா அதற்குள். அதனாலதான் ஆண்டவர் சில நேரத்துல பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருந்துட்டு எங்க கொண்டு லாக் பண்ணணுமோ அங்க கொண்டு வந்து. ஆமே, அதாவது ஆகாரு டயர்டாகி உட்கார்ந்தா, ஃபர்ஸ்டே உட்கார்ந்தா பையனை எந்த செடிக்கு கீழே கிடத்தினாலோ அங்க உட்கார்ந்து இருப்பா. அவளை அலைய விட்டு அவள் அலைந்து திரிந்து ஒரு அம்பு எய்கிற தூரத்துல போய் அவள் உட்கார்ந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்குள்ளாக அங்க வந்துட்டான். அதற்குள்ளாக படகு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றா இருந்தபடியால் அலைகளினால் அலைவுப்பட்டது. இப்பொழுதுதான் இயேசு அந்த இடத்துல வந்து சொல்லுகிறார், Take courage, it is I. ஆமென். திடன் கொள்ளுங்கள், பயப்படாதீங்க, நான் தான், நான் தான், நான் இருக்கிறேன்ல, நான் வந்துட்டேன்ல. ஆமென். சில நேரத்தில் திடீர்னு நம்மெல்லாம் வீடு டோர்லாம் க்ளோஸ் பண்ணி இருக்கும்போது அன்டைம்ல ஒரு 11+ அல்லது சிலருக்கு 6 மணி தாண்டினாலே அன்டைம் தான். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைம் உண்டு. ஆமென். சிலர்லாம் அப்படி நைட்டு வந்து கதவு தட்டும்போது உள்ள இருந்து டோர் ஓப்பன் பண்ணாமலே யாரு அப்படின்னு வரோம். ஏன் அப்படி கேட்கறாங்க தெரியுமா? யாருன்னு தெரிஞ்சுக்க மட்டும் இல்ல, பக் பக் பக், அவ்வளவுதான். ஆமென். யாரு? இப்படிதான் என்னுடைய அண்ணன் சிங்கப்பூர்ல இருக்காங்க. அவங்க சர்ப்ரைஸா என் தங்கச்சி அமெரிக்காவில் இருக்கிறா. அவளை பார்க்கணும்னு அவள்கிட்ட சொல்லாம நேராக போயிட்டாங்க. நேராக போய் நைட்டு போய் அங்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணாம போக மாட்டாங்க. நேராக போய் அங்கே யாரும் யார் கதவை போய் தட்ட மாட்டாங்க. எங்க அண்ணன் போய் கதவை தட்டுறாங்க. தட்டிட்டு உள்ள அந்த டோர்ல ஒரு லென்ஸ் உண்டுல்ல, லென்ஸ் வழி அந்த லென்ஸ்ல அண்ணன் கையை வச்சு மறைச்சிட்டு தட்டிட்டு இருக்கிறாங்க. உள்ள இருந்து எங்க அம்மாவும் அங்க உண்டு. உள்ள இருந்து என்ன உடனே எங்க தங்கச்சி பொண்ணு, மம்மி போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க. நல்ல வேளை போலீஸுக்கு ஃபோன் பண்ணல. ஆமென். நமக்கு திடீர்னு ஒருத்தங்க வந்து வரும்போது ஒரு பயம், அது யாரா இருந்தாலும். அப்போ அந்த இடத்துல தான் இவங்க கலங்குறாங்க, பயப்படுறாங்க.
நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், நிறைய இடத்துல திட்டுவார். இந்த சுச்சுவேஷன்ல கொஞ்சம் கழிச்சு பேதுருவை திட்டுறார். ஆனா இப்போ பயப்படுறாங்க தெரியுமா? இங்க அவர் திட்டல, அதுவும் சும்மா பயப்படல, ஐயோ பேயின்னு சொல்லி பயப்படுறாங்க. சில பாருங்க, வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது திடீர்னு மனைவி ஏதாவது தடவிட்டு வாங்க ஐயோ அந்த மாதிரி ஐயோ பேய் அப்படி ஆவேசம்னா என்ன அப்படின்னா ஏதோ ஒரு ஆவி, ஏதோ ஒரு இப்படி பயப்படுறாங்க. இந்த இடத்துல அவர் நின்னுட்டு அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டா அப்படி கேட்டு வந்து பேர் சொல்றோம், இதுக்கு என்ன முக்கிய கொல்லுங்க ஆண்டவர், நான் வேற பயந்துட்டு இருக்கிறேன். இல்ல, அந்த இடத்துல அவருக்கு தெரியுங்க, அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும், என் இயேசுவுக்கு என்னை தெரியும்.